Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to great Karikalan magic show.
இன்னைக்கு நம்ம யாரை போட்டு பொழக்க போறோம் அப்படின்னா,
அட கர்மமே, இது பிழைக்கிறா தலை அங்க இருக்கு, நிமித்தவன தூக்கு தூக்கு.
TVK அப்படின்னும் போது அவங்கள ரொம்ப போட்டு ரோஸ்ட் பண்ணக்கூடாது, அணில் குஞ்சுங்களை ரொம்ப வறுக்க கூடாது அப்படின்னு ஒரு கொள்கை முடிவோட வந்திருக்கிறேன். கொஞ்சம் நாகரிகமான முறையில பேசணும் அப்படின்னு தான் வந்திருக்கேன். பாருங்க, கொஞ்சம் டீசெண்டா தெரியும், கண்ணாடி எல்லாம் போட்டிருக்கேன்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ அடேங்க அப்பா.
நேத்து மாமல்லபுரத்துல TVK சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதுல எல்லா நிர்வாகிகளும் கலந்துக்கிட்டு பேசுனாங்க. அதுல நிறைய கண்டென்ட் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. வாங்க பாப்போமே.
பாய்ஸ், நல்லா ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
வீரர்கள் கூட்டத்துல வாங்கின காசுக்கு மேல கூவுறாண்டாங்க கொய்யா அப்படின்னு தம்பி ஒருத்தர் பேசியிருக்காரு.
தந்துள்ள விசிலுக்கு சொந்தக்காரரே, எங்களின் வழிகாட்டியே, பாமர மக்களின் கடைசி நம்பிக்கையே, பாமர மக்களின் கடைசி நம்பிக்கையே.
இருங்க இருங்க, இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல?
எங்களுக்கெல்லாம் ஒளிவிளக்காய் இருந்து வரும் தன்மான சிங்கமே, எங்கள் தலைவா, தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வரே, நாளைய முதல்வரே, ஏன் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வரான எங்கள் தெய்வமே.
பெரும்பாலான நிர்வாகிங்க விஜய் அவர்களை பெருமை பத்தி பேசுறதுதான் அரசியல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பாவம் தம்பி என்ன பண்ணுவாரு, தம்பி பேசுறத விடுவோம். இப்ப நிர்வாகியா பேசுனதுலயே முதல்ல நம்மளுக்கு சிக்கிற ஆடு யாருன்னு பாத்தீங்கன்னா வளர்ந்து கட்ட நம்ம லாட்டரி சீட்டு.
புரட்சியாளர் அம்பேத்கரையும் பெரியாரையும் இணைத்த ஒரே கட்சி 75 வருஷத்தில் தமிழக வெற்றி கழகம்.
பெரியாரையும் இவங்க தான் இணைச்சாங்களாம். என்ன அம்பேத்கர் பெரியாருன்னா தெய்வ பிரிஞ்சாருன்னா அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒண்ணு சேர்த்து நாங்க தான் அரசியல் பண்றோம் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா தற்கொலை என்னென்னமோ பேசி உளறி வச்சிருக்குது. சரி, நம்ம இந்த கதைக்கே வருவோமே. அம்பேத்கரையும் பெரியாரையும் சேர்த்து அரசியல் பண்றது TVK தான் அப்படின்னு இந்த வளர்ந்து கட்ட லாட்டரி சீட்டு சொல்லுதாப்புல. ஆனா இவருக்கு முன்னாடியே 15 வருஷத்துக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி அம்பேத்கரையும் ஈவேராவையும் ஒண்ணு சேர்த்து வச்சு எங்களுடைய வழிகாட்டி அப்படின்னு சொல்லி அரசியல் பண்ணாங்க. இன்னைக்கு ஈவேராவை போட்டு அவங்க போல போல பொழக்கலாம். ஆனா அன்றைக்கு ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து அரசியல் பண்ணது நாம் தமிழர் கட்சி தான். இந்த நாம் தமிழர் கட்சிக்கு முன்னாடியே அம்பேத்கரையும் ஈவேராவையும் ஒண்ணு சேர்த்து அரசியல் பண்ணது வேற யாருமே இல்ல, இந்த வளர்ந்து கட்ட லாட்டரி சீட்டை அடிச்சு துரத்துன விசிகே தான். ஆனா திருமாவளவன் அவர்கள் கடந்த ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒண்ணு சேர்த்து வச்சுதான் அவர் அரசியல் பண்ணிட்டு வர்றாரு. இது இப்படி இருக்கும்போது இது டிவிகேல சேர்ந்துட்டுன்றதுக்காக அந்த கட்சிக்காரன் மாதிரியே தற்கொலைத்தனமா பேசுறதுனாலயோ என்னவோ தெரியல, விசிகாவில வந்து அந்த லாட்டரி சீட்டை அடிச்சு துரத்திருக்கிறாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
விசிகாவில இருந்து விரட்டி அடிக்கப்பட்ட இந்த விர்ச்சுவல் வாரியார் நம்ம வளர்ந்து கட்ட லாட்டரி சீட்டு போற போக்கில் அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் கொஞ்சம் சீண்டி இருக்கா. அப்படி
ஸ்டாலின் சார் வந்து புரட்சியாளருடைய அம்பேத்கருடைய வாரிசுன்னு பெருமையா பேசிட்டு இருக்கீங்களே ஒவ்வொரு மேடையிலையும். உங்களை ஒரு அடியாளாக பயன்படுத்திட்டு இருக்காங்க திமுக காரங்க. அதை முத மறந்துடாதீங்க.
இவர் பேசிய இந்த கருத்தோடு நான் உடன்படுவதால இது குறித்து நான் விமர்சிக்க விரும்பவில்லை.
தம்பி கரெக்டா பாயிண்டா பேசுது இல்ல,
கும்பி பேசுறாரு.
இங்க ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி, ஒன்னு டிவிகே இன்னொன்னு டிஎம்கே அப்படின்னு டிஎம்கே மட்டும் எதிர்க்கிற இந்த டிவிகே ஏன் உங்க கொள்கை எதிரி பிஜேபி பத்தி பேசுறதில்ல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்போது அதுக்கும் பதில் கொடுத்திருக்கிறாரு நம்ம லாட்டரி சீட்டு.
எங்கு கொள்கை ரீதியாக நாங்கள் பிஜேபி எதிர்க்கிறோமோ நாங்கள் அங்கு எதிர்ப்போம்.
பிஜேபி எங்க எதிர்க்கணுமோ அங்க நாங்க எதிர்ப்போம் அப்படின்னு வியாக்கானம் பேசுன அந்த லாட்டரி சீட்டு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து பிஜேபி எதிர்த்து டிவிகே இது வரைக்கும் செஞ்சது என்ன? இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துல இந்த காவி சங்கிகளும் இந்த கருப்பு சங்கிகளும் ஒண்ணு கூடிக்கிட்டு தமிழ்நாட்டுல கலவரத்தை பண்ணும்போது அதை கண்டும் காணாத மாதிரி கம்முன்னு இருந்துகிட்டு இந்த கம்யூனிட்டிக்கு பேச்ச பாத்தீங்களா?
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா மவனே? இந்த பொழப்புக்கு 4 பேர் உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
திமுக தாக்கி பேசுறேன் அப்படின்னு திமுக கூட்டணியில இருக்கிற அண்ணன் திருமாவளவன் கம்யூனிஸ்டுகளை நோக்கி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காரு.
உங்களால் ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் நடத்தி திமுக ஊழல் இல்லாத கட்சி நிமிர்ந்து சொல்ல முடியுமா உங்ககிட்ட?
திமுக ஊழல் பண்ணிருக்குன்னு ஊருக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது டிஎம்கே கூட்டணியில இருக்கிற விசிகே கம்யூனிஸ்ட்லாம் டிஎம்கே ஊழலே பண்ணல அப்படின்னு நீங்க பிரஸ் மீட் கொடுப்பீங்களான்னு கேனத்தனமா ஒரு கேள்வி வச்சிருக்கு நம்ம லாட்டரி சிட்டி. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, டிஎம்கே கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க ஏன் பேட்டி கொடுக்கணும்? எதுக்கு பிரஸ் மீட் கொடுக்கணும்? டிஎம்கேக்கு எதிரான கட்சி நாங்க தான், டிவிகே தான், இங்க ரெண்டே கட்சிகள் தான் போட்டி, ஒன்னு டிவிகே இன்னொன்னு டிஎம்கே அப்படின்னு பேசுற இந்த தற்குறி கூட்டம் டிஎம்கே என்னென்ன ஊழல் பண்ணி வச்சிருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுத்து உங்க தலைவர் விஜய் ஒரு பிரஸ் மீட் கொடுத்து சொல்றாங்க என்ன? அதை சொல்றதுக்கு துப்பு இல்ல, நீ டிஎம்கே கூட்டணியில இருக்கிற கட்சியை எதுக்கு எடுத்துட்டு இருக்கிற?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
கடைசியா எமோஷனலா பேசுறேன்னு காமெடி பண்ணி வச்சிருக்காரு பாருங்களேன்.
ஒரு 2 நிமிஷம் பெரியார பத்தி பேச சொல்லுங்க, நான் இங்கேயே தூக்க மாட்டேங்கிறேன்.
சாவுல புளிய மரத்துல உட்காந்து சாவும்ல செத்த பையில தூக்கு போட்டு சாவு. இல்ல சொல்றேன் கேளு, இந்த பனை மரம் இருக்குல்ல, பனை மரத்துல வச்சு அப்படியே ராவு செத்த பையில.
லாட்டு சீட்டை கிழிச்சது பாத்தீங்க. அடுத்து நம்ம யாரை போட்டு பொழக்க போறோம் அப்படின்னா 82க்கு அப்புறம் 83, 83க்கு அப்புறம்
84.
தமிழக தற்கொலை கழகத்துடைய, சரி மன்னிக்கணும், தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த்.
இவனாவது இந்த ஜென்மத்தில இருந்தான் பைத்தியம், அவன் போன ஜென்மத்தில இருந்தே பைத்தியம்.
நடக்கிறது செயல் வீரர்கள் கூட்டம், அண்ணன் வேற பொதுச் செயலாளர். அப்ப பொறுப்பு பத்தி பொறுப்பாளர்களை பத்தி பேசணும்ல. அண்ணன் ஆரம்பத்திலே ஒண்ணு சொல்லியிருக்காரு கேளுங்க.
யார் அன்று சைக்கிள் ஓட்டி போஸ்ட் ஓட்டினாரோ அவருக்குத்தான் மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்தார்.
சைக்கிள் ஓட்டி போஸ்டர் ஓட்டுனவங்களுக்கு தான் நான் மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னு நம்ம 84 சொல்றா. அப்படி இப்ப நான் என்ன கேக்குறேன், அண்ணன் ராஜ்மோகன் இதுக்கு முன்னாடி பேசின லாட்டரி சீட்டு, நம்ம காவி டவுசர் நிர்மல் குமார், கடைசியா வந்து செங்கோட்டையன், இவங்கெல்லாம் எந்த சைக்கிள் ஓட்டி எந்த போஸ்டர் ஓட்டினாங்க?
கரெக்டா கட்டுவிட்டா.
இது இப்படி இருக்கும்போது மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் 10 லட்சத்துக்கு காசை வாங்கிக்கிட்டு தான் பொறுப்பு போட்டான் அப்படின்னு ஒவ்வொரு நிர்வாகிகளும் காத்திட்டு இருக்கிறது சமூக வலைதளம் பூரா இருக்கு. அப்படி இருக்கும்போது வாய்க்கு சாமி எப்படி வளர்ற மாதிரி அது சரி, உன் வாயி உன் உருட்டு ஏதாவது உருட்டிட்டு போங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஒண்ணு இல்ல, வழக்கமா பேசுறதுதான் 2026 முதலமைச்சரே நம்ம தலைவர் விஜய் தான்.
இவர்தான் 2026 கண்டிப்பாக முதலமைச்சராக அமருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க.
இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி தான் தேர் இழுத்து தெருவுல விட்டுருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் தேர்தல்ல போட்டியிடுறதை பத்தி இவங்க கொள்கை வழிகாட்டி அம்பேத்கருக்கே தெரியாத ஒரு விஷயத்த அந்த முஷி நமக்கு சொல்லியிருக்காரு.
234 தொகுதியில் நின்னாலும் அவர் ஜெயிச்சிருவார், அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அரசியல் சட்டத்தின்படி 3 தொகுதி இல்ல 4 தொகுதியில தான் ஒருத்தவங்க நிக்க முடியும்.
சட்டப்படி ஒருத்தர் 3 இடத்துல இல்ல 4 இடத்துல போட்டியிடலாமா அண்ணன் சொல்றாரு. இவரெல்லாம் பொதுச் செயலாளரா போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்க. Representation of the people act 1951 section 33 subsection 7 படி ஒரு நபர் 2 இடங்கள்ல மட்டும்தான் போட்டியிட முடியும். ரெண்டுத்துலயுமே ஒருவேளை வெற்றி பெற்றா அதுல இன்னொரு இடத்த அவங்க வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்றத அந்த சட்டம் சொல்றது. இது இப்படி இருக்கும்போது என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு தெரியாம தற்கொலை மாதிரி பேசி வச்சுக்கிறது.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்கு?
லாட்டரி சீட்டு இந்த 84க்கு அப்புறம் நம்ம பார்க்க போறது யாருன்னா உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வர நான். அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த கத்தி துப்பாக்கி படம் எல்லாம் I am வெயிட்டிங்னு வழக்கமா ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அதே மாதிரி வழக்கமா அரசியல்ல சொல்ற அதே டைலாக் தான்.
நமக்கே நமக்குன்னு ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறாங்கல்ல, எப்படி என் கெரியரின் உச்சமான ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறாங்கல்ல.
இந்த வந்துட்டாயா இந்த டைலாக்க சொல்றதுக்குன்னு எல்லா ஒரு பஞ்சாயத்துக்கு கிளம்பி வந்துறாயா ஒருத்தன்.
கெரியரை விட்டுட்டு வந்துட்டேன், கெரியரை விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லி திரும்பி போறதுக்கு கெரியரே இல்லாத மாதிரி காலி ஆயிடுச்சு. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அண்ணன் பேசும்போது ஏதோ மக்கள் நம்புறாங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காரு.
நம்மளுடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தை இந்த விஜய் கூட நிப்பான்னு நம்புறாங்க. நம்மள நம்புறவங்களுக்காக நாம நம்பிக்கையோட இருக்கணும்ல.
கண்ணெதிரே கரூர்ல மக்கள் செத்து விழுந்து கிடக்கும் போது விட்டு கடைசிட்டு ஓடி போயிட்டு இப்ப வந்து நம்ம மக்கள் நம்மளை நம்புறாங்க, நம்புற மக்களுக்கு நம்ம உண்மையா இருக்கணும்னு உருட்டுறிய, இப்படி உருட்டுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற, அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
அதிமுக எப்படியாவது கூட்டணிக்கு வந்துரும் அப்படின்னு இது வரைக்கும் அதிமுக சீண்டி பேசாத அண்ணன் விஜய் இப்போ அதிமுகவை பிஜேபியோட அடிமையா இருந்தது அப்படின்னு பேசி வச்சதுனால கொதித்து எழுந்த அதிமுக எல்லாருமே டிவிக்கு போட்டு இப்ப புரட்டி எடுத்துட்டு இருக்காங்க.
முன்னாடி ஆண்டவங்களும் சரி, பாஜகவுக்கு அடிமையா தான் இருந்திருக்கிறாங்க. அவங்களாச்சும் நேரடியா சரண்டர் ஆகி இருப்பாங்க, இவங்க மறைமுகமா சரண்டர் ஆகி இருக்கிறாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம்.
எனக்கு அதிமுக பத்தி தெரியல. வீரவசனம் பேசின கருணாநிதியை ஐயோ அம்மா காப்பாத்துக்கணும்னு கதறப்பட்ட கூட்டம் அதிமுக. நீ ஆரம்பத்திலே ஐயோ அம்மா காப்பாத்துக்கணும்னு கத்திட்டு இப்ப வந்து வீரவசனம் பேசிட்டு இருக்க, நீ என்ன ஆக போறேன்னு எனக்கு தெரியல. அப்படி இருந்தாலும் அண்ணன் கடைசியா ஒரு கூ கூனார் பாருங்க.
இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான்.
2012ல ரோல்ஸ் ராய்ஸ் காரை இறக்குமதி பண்ணதுல அந்த நுழைவு வரி கட்டாம வரி ஏய்ப்பு பண்ணதுனால 1 லட்சம் ரூபாய் தண்டம் கட்டினவரே அண்ணன் விஜய். அது மட்டும் இல்லாம புலி படத்துல வந்த வருமானத்தை கணக்குல கட்டாம 15 கோடி ரூபாய் அபேஸ் பண்ணதுனால ரைடுல மாட்டிக்கின்னு 1.5 கோடி ரூபாய் அபராதம் கட்டினவரும் அண்ணாத்த தான். அப்படி இருக்கும்போது இவர் வந்தா ஊழலே பண்ண மாட்டாராம்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
பெருவாயில விசில் அடிச்சிட்டு இருந்தா இந்த விசில் அடிச்சா கொஞ்சங்களுக்கு விசிலியே சின்னமா கொடுத்ததுனால விசில போட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தானுங்க. அந்த கூட்டத்தை பார்க்கும்போது என்னமோ நான் மழை காலத்துல நைட்ல உட்காந்து ஏதோ வீடியோ பாக்குற மாதிரி இருந்து சுத்தி தவளை கத்தன ஒரு சத்தம் வரும் பாத்தீங்களா, அதே மாதிரி அந்த கூட்டம் முழுக்க அதே சத்தம் தான் இருந்து. இதுவே இப்படி இருக்கும்போது இவங்க போடுற இந்த லட்சணத்துல என்னென்ன பொதுக்கூட்டம் போடுவானுங்க, என்னென்ன மாநாடு போடுவானுங்க, என்னென்ன அக்க போறலாம் பண்ண போறாங்கன்னு தெரியல.
பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
அன்பான சொன்னதுல இன்னைக்கு இந்த டிவிகேவுடைய இந்த செயல் வீரர்கள் கூட்டத்துல நடந்த சம்பவங்களை அவர்கள் பேசின விஷயங்களை நம்ம வந்து உங்க முன்னாடி அதை ஒரு விமர்சன கண்ணோட்டத்துல நம்ம முன் வச்சுட்டோம். இதே போல அடுத்து வேற ஒரு வீடியோல பார்ப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் கரிகாலன். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க. வர்றேங்க.